வடசென்னை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. உங்களுடைய வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தாமரை சின்னத்துல வழக்கறிஞர் அண்ணன் RC பால் கனகராஜ் போட்டியிடுறாரு. களத்துல பல போட்டியாளர்கள் நிற்கிறாங்க. அதுல யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்னு நீங்க யோசிப்பீங்க. ஒரே ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடை தெரிஞ்சிடும். மழை வெள்ளத்துல இந்த சென்னை மிதந்த பொழுது எல்லா கட்சிகளும் வந்து நிவாரணம் கொடுக்க வந்தாங்க. எத்தனை தடவை மழை வருது, எத்தனை தடவை நிவாரணம் வருது, இதுக்கு ஒரு தீர்வு வருதா? ஒரே ஒரு தீர்வு. வடசென்னையினுடைய கட்டமைப்பு வளர்ந்திருக்குதா? இந்த திராவிட கட்சிகள் வடசென்னையை எதை நோக்கி கொண்டு சென்றிருக்கிறார்கள்? வடசென்னையினுடைய வளர்ச்சி என்பது தேங்கி நிற்பதை உங்களால் பார்க்க முடியுதா இல்லையா? ஒரு தொழில் வளர்ச்சி இல்லை, ஒரு அடிப்படை கட்டமைப்பு வளர்ச்சி இல்லை, பாதாள சாக்கடை திட்டங்கள் முழுமையாக நிறைவேற்றப்படலை, மழை வெள்ளம் வந்தா மிதக்குது. உடனடியாக கவுன்சிலர்கள் மூலமாக சில ஆயிரங்களை அள்ளி தெளித்து உங்களை அடிமையாகவே வைத்திருக்கிறார்கள் இந்த திராவிட கூட்டம். திமுகவும் அதிமுகவும் உங்களை அடிமையாக்கி வைத்திருக்கிறாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரலையா? யோசிச்சு பாருங்க. இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதி வளரணும்னா, இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதி ஒரு மறு கட்டமைப்புக்கு உள்ளாகணும்னா, அது மத்தியில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கவர்மெண்ட் வந்து அந்த ஸ்ட்ராங்கான கவர்மெண்டினுடைய ஸ்ட்ராங் ரெப்ரசன்டேட்டிவா ஒருவர் நீங்கள் தேர்ந்தெடுத்தால் மட்டுமே அது சாத்தியம். கலாநிதி வீராசாமி என்ற ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அனுப்புனீங்க. என்ன பண்ணாரு? வடசென்னையினுடைய வளர்ச்சிக்காக ஒரு துரும்பை கிள்ளி போட்டிருப்பாரு அந்த மனுஷன். அவருக்கு மறுபடியும் நீங்க வாக்கு செலுத்த போறீங்களா? யோசிச்சு பாருங்க. லாஜிக்கலா ஒரே ஒரு விஷயம் யோசிங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம எல்லோரும் ஒரு லாஜிக் யோசிச்சு வாக்களிச்சோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திமுக வசம் இருக்கிறது. திமுகவை சேர்ந்த முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரிகள், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது நாம உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திமுகவை சேர்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அனுப்பினால் நிறைய லோக்கல் சிவிக் இஷ்யூஸ்க்கு தீர்வு வரும் நம்ம நம்பணும். நமக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்று தருவது என்பது அவர்களால் எளிதாக சாத்தியமாக்கப்படும் நம்ம நம்பணும். இப்போ அதே லாஜிக்கை இங்க பயன்படுத்தி பாருங்களேன். மத்தியில பிரதமரா modi வர போறாரு. அவருடைய அமைச்சரவையில அமைச்சர்களாக பாஜகவை சேர்ந்தவர்களும் பாஜக கூட்டணி கட்சியினரும் இருக்க போறாங்க. அப்போ நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தா நம்மளால நலத்திட்டங்களை உரிமையாக கேட்டு பெற முடியும். நம்மளுடைய தொகுதியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய தொகுதியினுடைய எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய மனதில் கண்களை மூடி நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சின்னம் தான் உங்களுக்கு தோணும், அது தாமரை சின்னம். ஒரே ஒரு முகம் தான் உங்களுக்கு தோணும், அது modi யின் முகம். இந்த தேர்தல் பாரத பிரதமர் modi அவர்களுக்கான தேர்தல். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க போகிற வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. நாளை மறுநாள் 19/4/2024 அன்று நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைங்க.